அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த இரண்டு பொருளை பூஜை அறையில் வையுங்க, பரம ஏழையும் கோடீஸ்வரனாவது உறுதின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ரெண்டு பொருளை நம்ம வைக்கணும், இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். பொதுவாகவே ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாள் மிகவும் சிறப்பானது. நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஒரு நாளைக்கு ஒரு நாள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறவங்க பொதுவாகவே தமிழ் மாதத்தின் முதல் நாள் கோவிலுக்கு சென்று உங்கள் வீட்டிற்கு அருகில் என்ன கோவில் இருக்குதோ, அம்மன் கோவிலாக இருக்கலாம், சிவன் கோவிலாக இருக்கலாம், முருகன் கோவிலாக இருக்கலாம், விநாயகர் கோவிலாக இருக்கலாம், எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கே சென்று ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி உங்கள் குடும்பத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாளைய தினம் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடுவாங்க. இதில் சோமவாரம், கார்த்திகை மாதத்தில் சோமவார விரதம் இருப்பாங்க சிவபெருமானுக்காக. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுக்கு 5 சோமவாரங்கள் வருகிறது. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்த்திகை மாதம் அப்படின்னாலே கார்த்திகை தீபம் தான் எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். ஒரு சிலர் கார்த்திகை முதல் நாள்ல இருந்தே தீபம் வைப்பாங்க. கார்த்திகை 30 நாளும் விளக்கு வைப்பாங்க வீட்டு வாசல்ல. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கார்த்திகை 30, மார்கழி, தை 3 மாதங்கள் கண்டினியூஸாக வாசலில் விளக்கு வைப்பாங்க. உங்களுக்கு எது வழக்கமோ அதை நீங்கள் செய்யுங்க. பொதுவாக கார்த்திகை மாதத்தின் 30 நாட்களும் விளக்கு வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் கட்டாயம் எல்லாரும் அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாகும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இப்போ எல்லாருக்கும் நிறைய தெரிகிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எவ்வளவு நேரம் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னா அதிகாலையிலேயே நம்மளுக்கு ஆரம்பிச்சிரும். அதாவது ஒரு மணி 20 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து நம்மளுக்கு நாளைய தினம் காலை 10 மணி 20 நிமிடங்களோட நம்மளுக்கு நிறைவடைகிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 10 மணி 20 நிமிடங்களுக்குள்ளாக நாளை காலை உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று கையில் 27 பூக்கள் வச்சுக்கோங்க. இது எண்ணிக்கைக்காக மட்டும்தான். அதனால் இந்த பூ தான் வைக்கணும் அந்த பூ தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. நீங்கள் என்ன பூக்கள் வேண்டுமானாலும் எடுத்துக்கோங்க. ரோஜா பூவாக இருக்கலாம், சம்மங்கி பூவாக இருக்கலாம், செவ்வந்தி பூவாக இருக்கலாம். என்ன பூக்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. துளசி மாலைகள் வாங்கிக்கோங்க. உங்கள் அந்த பெருமாள் ஆலயங்களுக்கு போயிட்டு அப்படியே அந்த கொடி மரத்தில் பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படின்னு பெருமாளை மனதார நினைத்து கொண்டு அப்படியே பெருமாளை கருவறையுடன் சேர்த்து 27 முறை நீங்கள் சுற்றி வர வேண்டும். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே நீங்கள் நாராயணரை மனதார நினைத்து கொண்டு 27 முறை, ஒரு முறை வலம் வந்த பிறகு அந்த கொடிமரத்தில் ஒரு பூ, இரண்டாவது முறை வலம் வந்த பிறகு இரண்டாவது பூ, இப்படி 27 பூக்களையும் வைத்து 27 முறை பெருமாளை வலம் வந்த பிறகு உள்ள அப்படியே போய் முதல்ல கருடாழ்வாரை சேவிச்சிட்டு அதுக்கடுத்து பெருமாளை பாதத்திலிருந்து அவருடைய திருமுகத்தை பார்த்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. பெருமாளுக்கு துளசி மாலைகள் சாத்திட்டு பெருமாளை சேவிச்சிட்டு வருவது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது நம்ம வாழ்க்கையினுடைய விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய காலம் அப்படின்னா அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு நாம் சொல்லலாம். இதற்கு அந்த அளவுக்கு ரொம்பவே சக்திகள் நிறைந்து இருக்கிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் யார் ஒருவர் பெருமாளை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க பிறவியிலேயே நீ இப்படித்தான் வாழணும்னு நம்மளுக்கு தலையெழுத்துன்னு ஒன்று கடவுள் எழுதியிருப்பார். நீ சாவறதுக்குள்ளார இவ்வளவு கஷ்டத்தை நீ அனுபவிக்கணும், இப்படிதான் நீ கஷ்டப்படணும் அப்படின்னு நம்ம தலையெழுத்தே கடவுள் எழுதியிருந்தாலும் அந்த தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வழிபாடு அப்படின்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. அப்போது நம்மளுடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடியது, நம்மளுடைய கர்ம வினையே நம்ம கஷ்டப்படணும்னு எழுதியிருந்தா கூட அதை மாற்றி அமைச்சு நம்ம பரம ஏழையாத்தான் வாழ்ந்து சாவணும் இந்த ஜென்மத்தில் அப்படின்னு விதியே இருந்தாலும் அந்த விதியை மாற்றக்கூடிய வழிபாடுன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு தான். அப்போ இப்பேற்பட்ட நாளைய தினத்தை தவறாமல் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்குது, வாழ்க்கையில் எனக்கு நிம்மதியே இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. அப்படி செஞ்சுட்டு வீட்டுக்கு வரும் பொழுது நீங்கள் ஒன்று போகும்போதே வாங்கிட்டு போங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வேறு எங்கேயும் போகக்கூடாது, நேராக வீட்டுக்கு போகணும் அப்படின்றவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கேருந்து நீங்கள் கோவிலுக்கு போகும்போதே ஒரு கல்லுப்பு, ஒரு பாக்கெட் மஞ்சள் வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் பெருமாள் வழிபாட்டை எல்லாம் முடித்த பின்பு நேராக வீட்டுக்கு வரும்பொழுது அந்த கல்லுப்பையும் மஞ்சளையும் பூஜை அறையில் பெருமாள் பாதத்திற்கு முன்பாக வச்சு நீங்கள் அப்போவும் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. அது நாள் முழுவதும் அந்த கல்லுப்பும் மஞ்சளும் உங்கள் பூஜை அறையிலேயே இருக்கட்டும், வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். அதற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் அந்த கல்லுப்பையும் மஞ்சளையும் எடுத்து தாராளமாக நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த இரண்டு பொருட்களையும் நாளைய தினம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் வாங்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிகாலையில் 4 மணிக்கே நாளைய தினம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் திறந்துருவாங்க. உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களில் எப்போ நட திறக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலை 10 மணி 20 நிமிடங்களுக்குள்ளாகவே, ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் கிடையாது. அப்போ அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு கோயிலில் போய் அந்த 27 முறை பெருமாளை வலம் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வீட்டில் மஞ்சளும் கல்லுப்பும் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அந்த கல்லுப்பும் மஞ்சளும் மகாலட்சுமியின் சொரூபமாக பார்க்கப்படக்கூடிய பொருட்கள். அப்போ நம்ம பெருமாளை தனியாக மகாலட்சுமியை தனியாக கும்பிடணும்னு அவசியமே கிடையாது. பெருமாளை கும்பிட்டிங்கன்னா அழைக்காமலேயே மகாலட்சுமி தேவி வந்து விடுவாள். மகாலட்சுமி எங்கே இருக்கிறாங்களோ அங்கே கண்டிப்பாக பெருமாளும் இருப்பார். அதனால் கட்டாயம் இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் நாளை தினம் வச்சு இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.